அனைவருக்கும் வணக்கம். நவகிரக தலைவனான சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி என்று கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆனார். சூரியன் ஆட்சி அதிபதியாக சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகுது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கன்னி ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரவு 7:44 மணிக்கு கடகத்தில் இருந்து சிம்ம ராசிக்கு பிரவேசித்தார். ஆகஸ்ட் 17 முதல் ஆவணி மாதமும் தொடங்கியது. இந்த ஆவணி மாதத்தில் சூரியனின் சஞ்சாரம் பிற கிரகங்களுடனான சேர்க்கை காரணமாக ஒரு சிலரது வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தையும் ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையில் சாதகமான பலன்களையும் சந்திக்க நேரிடும். கன்னி ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராசி அதிபதியான புதன் பகவான் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்க உள்ளார். இதனால் ஆவணி மாதத்தில் அரசு தொடர்பான விஷயத்தில் சரியான யோசனைக்கு பிறகு செயல்பட வேண்டும். இல்லையெனில் பணி பாதிக்கப்படும் வாய்ப்புகளும் அதிகம். வியாபாரிகள் மற்றவர்களின் வேலையில் கவனம் செலுத்தாமல் தங்கள் முன்னேற்றிக் கொள்வதற்காக அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். வேலை பளு, செலவு தொடர்பாக அதிக மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுக்கு தூக்கமில்லாத சூழலும் ஏற்படும். ஜாதகத்தில் சூரியனின் அமைப்பு சிறப்பாக இருந்தால் ஓரளவு நன்மை தரும். அதனால் வியாபாரத்தில் உங்களுக்கு லாப யோகமும் ஏற்பட உள்ளது. ஒரு பக்கம் வருமானத்தை அதிகரிக்கவும் வியாபாரத்தில் லாபம் ஈட்டவும் வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றொரு பக்கம் வரவை விட செலவின் பட்டியலும் அதிகரித்து கொண்டே செல்லும். கன்னிராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் ரீதியான வாழ்க்கையிலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கணிசமான மாற்றங்களையும் எதிர்கொள்ள நேரிடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பெறக்கூடிய மாதமாக இருக்கும். குடும்பம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையாக இருப்பதும் நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தை செயல்படுத்துவதும் மிக மிக அவசியம். உறவுகளில் சிக்கல் ஏற்படலாம். பேச்சில் கவனம் தேவை. சேமிப்புகள் கரையலாம். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். வீண் விரயங்களை தடுக்க சுப செலவுகளாக மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். திருமண பேச்சுவார்த்தைக்கு உகந்த நேரம் இல்லை. வேலை மற்றும் வியாபாரத்தில் பெரிய சிக்கல்கள் எதுவும் வராது. இருப்பினும் குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்கள் உங்கள் மன அமைதியை கெடுக்கலாம். வேலை மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு அதிக சிக்கலை ஏற்படுத்தலாம். வணிகம் செய்பவர்கள் தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்தியும் கிடைக்கலாம். கூடுதல் வருமானம் பெற கிடைக்கும் வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருப்பவர்களுக்கு பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது.
மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் செலவுதான். பெரும்பாலான கிரக நிலைகள் விரயஸ்தானமான 12வது வீட்டில் இருப்பது பல விஷயங்களில் உங்களுக்கு பெரிய செலவுகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக குடும்பத்தினர் அல்லது வீட்டுக்காக தவிர்க்க முடியாத செலவுகள் செய்யவும் நேரிடும். திடீரென்று வாகனம் அல்லது வீட்டுக்கு ரிப்பேர் செலவு என ஏதாவது பெரிய தொகை கடன் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கினால் அதனை திருப்பி செலுத்துவது கடினமாக இருக்கும் அல்லது நீங்கள் திருப்பி செலுத்தும் தொகை 2 மடங்காக பெரிய தொகையை இழக்கும் நிலையையும் ஏற்படுத்தும். பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உண்டாகும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் பிறக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீர்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாத பிற்பகுதியில் ஒரு சிலருக்கு தாய் வழி உறவினர்கள் வழியில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். பிள்ளைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளையும் கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். மகளுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். ஆனாலும் குடும்பத்தில் அவ்வப்பொழுது ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட போகும் என்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். வாகனங்களில் செல்லும் பொழுது ஒரு சில விபத்துகள் ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக செல்வதன் மூலம் விபத்துகளை தவிர்க்கலாம். மறைமுக எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். மாத பிற்பகுதியில் ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கும். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையை காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக பாதம் 2, 3, 4 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் ராசிநாதனால் அறிவாற்றல் வெளிப்படும். தடைப்பட்ட வேலையும் நடைபெறும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சொத்து வாங்கும் கனவும் நனவாகும். குரு பகவான் ராசியை பார்ப்பதால் செல்வாக்கு உயரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும்.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடமும் விலகும். குலதெய்வ அருள் உண்டாகும். குழந்தைக்கான ஏக்கமும் தீரும். வெகு தொலைவில் இல்லை. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரயஸ்தானாதிபதி சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு ஊழியர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் இருப்பதால் பொன் பொருள் சேரும். செயல்களில் வெற்றி உண்டாகும். ராகு பகவானால் நட்பு வட்டம் விரிவடையும். ஒரு சிலர் எதிர்ப்பாளினரின் வலையில் சிக்க நேரிடலாம். அதனால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை அவசியம். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 24. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 23, 28, செப்டம்பர் 1, 5, 10 மற்றும் 14. அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குருவும் செவ்வாயும் இணைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெரியோரின் ஆதரவால் விருப்பங்கள் நிறைவேறும். வேண்டுதலை நிறைவேற்ற குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். புதிய சொத்து ஒரு சிலருக்கு சேரும். காவல், இராணுவம், பேரிடர் துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த மாறுதல் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலால் வெளியூருக்கு பயணம் ஏற்படலாம். வசதி வாய்ப்பும் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சுக்கிரனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். விரயஸ்தன சூரியன் செலவுகளை அதிகரிப்பார். ஒரு சிலருக்கு போலி தயாரிப்புகளை விற்பனை செய்வதால் சங்கடம் உண்டாகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். ராகு பகவானால் வெளிநாட்டு முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். செய்து வரக்கூடிய தொழிலில் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பதும் நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 24. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 23, 29, செப்டம்பர் 5, 11 மற்றும் 14. அடுத்ததாக பாதம் 1, 2 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் குருவுடன் இணைவதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். எதிர்ப்பு ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உண்டாகும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் வரும். உடல்நிலை சீராகும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். சுக்கிரனின் சஞ்சார நிலைகள் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் பல வழிகளிலுமே லாபம் வரும். வராமல் இருந்த பணமும் திரும்ப கிடைக்கும். தம்பதிகளுக்குள் இணக்கம் உண்டாகும். சூரியன் விரயஸ்தானத்தில் மறைவதால் அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். வழக்கமான வேலைகளில் உங்கள் கவனம் சிதறலாம். சுயதொழில் செய்து வருபவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது.
மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதும் பஞ்சாயத்து செய்வதும் சிக்கலை அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி தள்ளி போகலாம். வெளிநாட்டிற்கு வேலை செய்பவர்கள் ஏஜென்ட் விஷயத்தில் கவனம் தேவை. எதிலும் அவசரப்பட வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை செலுத்துவது அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 25. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 23, 27, செப்டம்பர் 5, 9 மற்றும் 14. மேலும் பரிகாரமாக விநாயகருக்கு அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும், பிரதோஷ தினத்தன்று நந்தி தேவருக்கு காப்பரிசி நெய்வேத்தியம் செய்து வழிபட்டு வருவதும் நன்மையை கொடுக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.